பகுதி இரண்டு. நேற்றைய நாளின் தொடர்ச்சியாக ஆதாமிற்கு துணையாக கர்த்தர் ஏவாளை உண்டாக்கினார். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு வசனங்கள் இவ்வாறாய் சொல்லுகிறது. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரையடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். முதன் முதலாக கர்த்தரால் செய்யப்பட்ட அறுவை சிகிச்சை. இன்றைக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்கு முன்பதாக குளோரோஃபார்ம் கொடுக்கப்படுகிறது. டாக்டர் சர் ஜேம்ஸ் சிம்சன் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழில் வேதாகமத்தில் கடவுள் ஆதாமிற்கு அறுவை சிகிச்சை செய்த போது அயர்ந்த நித்திரை உண்டு பண்ணினதை படிக்கும் பொழுது, இதே போல அறுவை சிகிச்சையின் போது மனிதனுக்கும் அயர்ந்த நித்திரையை கொண்டு வர வேண்டும் என்று அறிந்து கொண்டாராம். இவரே குளோரோஃபார்மை கண்டுபிடித்தவர். எத்தனை ஆச்சரியமான விஷயம் பாருங்கள். ஆதாமின் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் அந்த விலா எலும்பை கொண்டு ஒரு பெண்ணை உண்டாக்கினார். ஏவாளை கர்த்தர் ஆதாமிடம் கொண்டு வந்தார். ஆதாமிற்கு ஏவாளை கண்டவுடன் ஒரே ஆச்சரியம். ஆதாம் ஏவாள் எங்கிருந்து வந்தாள் என்று கேட்கவில்லை, தன்னிலிருந்து உருவாக்கப்பட்டவள் என்று அறிந்திருந்தான். ஆதியாகமம் இரண்டு இருபத்தி மூன்று சொல்கிறது, அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பின் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாயிருக்கிறாள், இவள் மனுஷனில் வெடுக்கப்பட்டபடியினால் மனுஷி என்னப்படுவாள் என்றான். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள்.